மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்திய வரலாற்றில், இந்திய ஜனநாயகத்தில் ஒரு மூத்த முதுபெரும் தலைவர் தமிழ்நாட்டில் வாழ்ந்தார். வரலாறுகளை தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் படைத்திருக்கிறார் என்ற ஒரு தலைவர் மாண்புமிகு மேனாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை யாரும் மறந்துவிட முடியாது. எல்லோருக்கும், எல்லா தலைவர்களுக்கும் தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் பெயரில் ஒரு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்று மாண்புமிகு சட்டப்பேரவையில் அமர்ந்திருக்கின்ற சட்டமன்ற கட்சி தலைவர்கள் அண்ணன் கோகா மணி உட்பட நாங்கள் அதை கொடுத்திருக்கிறோம். அதை பேரவை தலைவர் வாயிலாக மாண்புமிகு முதலமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை கவனத்தை ஈர்ப்பதற்கு என்ன காரணம் என்றால், இந்த தேசத்தில் ஒரு ஆளுமையாக எல்லா திறமையும் பெற்ற ஒரு தலைவராக வாழ்ந்தார், இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அது முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. 70 மேற்பட்ட துறைகளையும் வாரியங்களையும் ஒன்றிணைத்து தமிழகத்தில் அனைத்து கட்டமைப்பையும் ஏற்படுத்தி இந்தியாவிலே தமிழகம் முதன்மை மாநிலமாக இருக்கிறது என்றால் அது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் போட்ட விதை என்று சொல்லலாம். அதே போன்று ஒரு மனிதன் என்றால் ஒன்று இரண்டு திறமைகள் இருக்கும். ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு அனைத்து திறமையும் பெற்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாமனிதராக, தலைவராக இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறார். குறிப்பாக எழுத்தாற்றல், பேச்சாற்றல், நினைவாற்றல், நாடக நடிகர், கவிதை எழுதுவது, கட்டுரை எழுதுவது, திரைப்பட வசனகர்த்தா என்ற அனைத்து துறைகளிலும் இலக்கியங்களும் இலக்கணங்களிலும் இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்த ஒரு ஜனநாயக தலைவருக்கு ஒரு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அவருடைய ஆளுமையை சொல்ல வேண்டும் என்றால், இந்த முரசொலி நாளிதழ் ஒரே கடிதத்தில் ஒட்டுமொத்த தொண்டர்களையும் தன்வசம் ஈர்த்த ஒரு மாபெரும் தலைவராக இந்த தேசத்தில் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சியை இந்தியா முழுவதும் இப்பொழுது பேசப்படுகிறது. ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 50 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த தேசத்திற்கும் ஒரு ஒரு மாநிலத்திற்கும் அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும், மாநில சுயாட்சியை எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று ஒரு தீப்பொறி பறந்தது என்றால் அது தமிழ்நாட்டு சட்டப்பேரவையிலும் தமிழ்நாட்டு மண்ணிலும் முத்தமிழறிஞர் கலைஞர் கொண்டு வந்தது. அவர் இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்களுக்கு கொடியேற்றும் உரிமையை வாங்கி தந்த ஒரு மகத்தான தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருக்கு எல்லா தலைவர்களுக்கும் பல்கலைக்கழகம் இருக்க வேண்டும் என்று விரும்பியவருக்கு எல்லா மேனாள் முதலமைச்சர்களுக்கும் பல்கலைக்கழகம் இருக்கிறது. ஆனால் வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஏழைகளின் எளிய மக்களின் துயரத்தை தூக்க முளைத்த உதய சூரியனாக தோன்றிய தலைவருக்கு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்று நான் மட்டுமல்ல, இந்த முன்வரிசையில் கோகா மணியண்ணன் உட்பட இதை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். தயவு கூர்ந்து இதை பரிசீலனை செய்யுமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.